மாற்கு ஒன்று கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். இயேசுவுக்கு வழியை தயார்படுத்துபவர் யார் என்று மாற்கு தனது நற்செய்தியின் தொடக்கத்தில் அடையாளம் காட்டுகிறார். பதில் யோவான் ஸ்நானகன். விளக்கம் மாற்கு ஒன்று இரண்டு நான்கு தீர்க்கதரிசனத்தை ஏசாயா மற்றும் மல்கியா மேற்கோள் காட்டி யோவான் ஸ்நானகனை முன்னோடியாக அறிமுகப்படுத்தி மனந்திரும்புதல் மற்றும் ஞானஸ்நானம் பிரசங்கிப்பதன் மூலம் வழியை தயார் செய்கிறது. யோவான் ஸ்நானகனின் பிரசங்கத்தின் மையச்செய்தி என்ன? பதில் பாவ மன்னிப்புக்காக மனந்திரும்புதல். விளக்கம் யோவான் ஒன்று நான்கு பாவ மன்னிப்புக்காக மனந்திரும்புதலின் ஞானஸ்நானத்தை பிரசங்கித்ததாக தெளிவாகக் கூறுகிறது. யோவான் ஸ்நானகனை எந்த அசாதாரண உடை மற்றும் உணவுத் தேர்வுகள் வகைப்படுத்தின? பதில் கோல்பெல் வெட்டுக்கிளிகள் மற்றும் காட்டுத்தேனுடன் ஒட்டகத்தின் முடி. விளக்கம் மாற்கு ஒன்று ஆறு எலியாவைப் போலவே அவரது தீர்க்கதரிசன வாழ்க்கை முறையை எடுத்துக்காட்டுகிறது, மனத்தாழ்மை மற்றும் ஆடம்பரத்திலிருந்து விலகலைக் காட்டுகிறது. யோவான் ஸ்நானகன் தனது ஞானஸ்நானத்திற்கும் வரவிருக்கும்வரின் ஞானஸ்நானத்திற்கும் இடையில் என்ன வேறுபாட்டைக் காட்டினார்? பதில் யோவான் தண்ணீரால் ஞானஸ்நானம் கொடுப்பார், இயேசு பரிசுத்த ஆவியால் ஞானஸ்நானம் கொடுப்பார். விளக்கம் மாற்கு ஒன்று எட்டு இந்த முக்கிய இறையியல் கருத்தை முன்வைக்கிறது. யோவானின் ஞானஸ்நானம் ஆயத்தமானது, இயேசுவின் உருமாற்றம். யோவானால் ஞானஸ்நானம் பெற இயேசு எங்கிருந்து வந்தார்? பதில் கலிலேயா நாசரேத்திலிருந்து. விளக்கம் மாற்கு ஒன்று ஒன்பது இயேசு கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து யோர்தானுக்கு வந்தார். இயேசுவின் ஞானஸ்நானத்துடன் என்ன இயற்கைக்கு அப்பாற்பட்ட அடையாளங்கள் இருந்தன? பதில் புறா இறங்குதல் மற்றும் வானத்திலிருந்து குரல். விளக்கம் மாற்கு ஒன்று பத்து பதினொன்று ஆவியானவர் புறாவைப் போல இறங்குவதையும் இயேசுவை தம்முடைய அன்பு மகன் என்று உறுதிப்படுத்தும் பிதாவின் குரலையும் விவரிக்கிறது. ஞானஸ்நானத்திற்குப் பிறகு உடனடியாக ஆவியானவர் இயேசுவை எங்கு அனுப்பினார்? பதில் வனாந்தரத்திற்கு. விளக்கம் மாற்கு ஒன்று பன்னிரண்டு உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு அனுப்பினார். இயேசு எவ்வளவு காலம் வனாந்தரத்தில் சோதிக்கப்பட்டார்? பதில் நாற்பது நாட்கள். விளக்கம் மாற்கு ஒன்று பதிமூன்று நாற்பது நாட்களைக் கூறுகிறது. இது மோசே மற்றும் எலியாவின் சோதனைக் காலங்களுக்கு இணையாக உள்ளது. வனாந்தரத்தில் இயேசுவுக்குச் சோதனையின் போது யார் அவருக்கு ஊழியம் செய்தார்கள்? பதில் தேவதூதர்கள். விளக்கம் மாற்கு ஒன்று பதிமூன்று கூறுகிறது, அவர் காட்டு விலங்குகளுடன் இருந்தார், தேவதூதர்கள் அவருக்குச் சேவை செய்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு இயேசு என்ன பிரசங்கிக்கத் தொடங்கினார்? பதில் தேவனுடைய நற்செய்தி, தேவனுடைய ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனந்திரும்பி நற்செய்தியை விசுவாசியுங்கள். விளக்கம் மாற்கு ஒன்று பதினான்கு பதினைந்து இயேசுவின் தொடக்கச் செய்தியை சுருக்கமாகக் கூறுகிறது.
கலிலேயா கடலோரமாக நடந்து செல்லும்போது இயேசு அழைத்த முதல் சீடர்கள் யார்? பதில் சீமோன் பேதுரு மற்றும் அந்திரேயா. விளக்கம் மாற்கு ஒன்று பதினாறு முதல் பதினெட்டு வரை இயேசு மீனவர்களை முதலில் சீமோன் மற்றும் அந்திரேயா என்று அழைத்தார். இயேசு அழைத்த முதல் சீடர்களின் தொழில் என்ன? பதில் மீனவர்கள். விளக்கம் இயேசு அவர்களை மனிதர்களை பிடிப்பவர்களாக மாற அழைத்தபோது அவர்கள் ஏரியில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். சீமோன் மற்றும் அந்திரேயாவுக்குப் பிறகு இயேசு அழைத்த அடுத்த இரண்டு சகோதரர்கள் யார்? பதில் செபதேயுவின் மகன்களான யாக்கோபும் யோவானும். விளக்கம் மாற்கு ஒன்று பத்தொன்பது முதல் இருபது வரை அவர்கள் தங்கள் தந்தையுடன் வலைகளை தயார் செய்து கொண்டிருந்தபோது இயேசு அவர்களை அழைத்ததை விவரிக்கிறது. இயேசு முதலில் அதிகாரத்துடன் எங்கு போதித்தார், மக்களை வியப்பில் ஆழ்த்தினார்? பதில் கப்பர்நகூமின் ஜெப ஆலயம். விளக்கம் மாற்கு ஒன்று இருபத்தொன்று முதல் இருபத்திரண்டு வரை அவருடைய போதனை அவர்களை ஆச்சரியப்படுத்தியது, ஏனென்றால் அவர் நியாயப்பிரமாண போதகர்களைப் போல அல்ல, அதிகாரத்துடன் போதித்தார். மாற்குவின் பதிவில் இயேசு முதலில் என்ன வகையான அற்புதத்தைச் செய்தார்? பதில் அசுத்த ஆவியைத் துரத்துதல். விளக்கம் மாற்கு ஒன்று இருபத்தி மூன்று முதல் இருபத்தேழு வரை இயேசு ஜெப ஆலயத்தில் ஒரு பிசாசைக் கடிந்து துரத்தியதை பதிவு செய்கிறது. இயேசு யாருடைய மாமியாரை காய்ச்சலிருந்து குணப்படுத்தினார்? பதில் பேதுருவின். விளக்கம் மாற்கு ஒன்று இருபத்தொன்பது முதல் முப்பத்தொன்று வரை சீமோன் பேதுருவின் மாமியாரை இயேசு குணப்படுத்தினார், பின்னர் அவர்களுக்குப் பணிவிடை செய்தார். சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு பேதுருவின் வீட்டில் என்ன நடந்தது? பதில் முழு நகரமும் கூடி நோயுற்றவர்களையும் பேய்பிடித்தவர்களையும் அழைத்து வந்தது. விளக்கம் மாற்கு ஒன்று முப்பத்திரண்டு முதல் முப்பத்தி நான்கு வரை இயேசு பலரை குணப்படுத்தினார், பேய்களை விரட்டினார். இயேசு அதிகாலையில் ஜெபிக்க எங்கே சென்றார்? பதில் ஒரு தனிமையான இடத்தில். விளக்கம் மாற்கு ஒன்று முப்பத்தைந்து இயேசு தனியாக ஜெபிக்க பின்வாங்கி பிதாவைச் சார்ந்திருப்பதைக் காட்டினார். செய்தியைப் பரப்ப வேண்டாம் என்று சொல்லி இயேசு குணப்படுத்திய மனிதன் எந்த நோயால் பாதிக்கப்பட்டான்? பதில் தொழுநோய். விளக்கம் மாற்கு ஒன்று நாற்பது முதல் நாற்பத்தைந்து வரை ஒரு தொழுநோயாளி குணமடையும்படி கெஞ்சினான். இயேசு அவனைச் சுத்தப்படுத்தி ஆசாரியனுக்குத் தன்னை காண்பிக்கும்படி கட்டளையிட்டார். இயேசு என் குணமடைந்த தொழுநோயாளியிடம் தன்னை ஆசாரியனுக்குக் காண்பிக்கவும் மோசே கட்டளையிட்ட பலிகளைச் செலுத்தவும் சொன்னார். பதில் அவர்களுக்குச் சாட்சியமாக நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற. விளக்கம் மாற்கு ஒன்று நாற்பத்தி நான்கு இது அந்த மனிதனின் மறுசீரமைப்பு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படுவதை உறுதி செய்தது. மேலும் இயேசு நியாயப்பிரமாணத்தை ஒழிக்கவில்லை, ஆனால் அதை நிறைவேற்றினார் என்பதைக் காட்டியது.
இயேசுவின் கட்டளையை மீறி செய்தியைப் பரப்பிய தொழுநோயாளியின் விளைவு என்ன? பதில்: இயேசு இனி வெளிப்படையாக நகரங்களுக்குள் நுழைய முடியாமல் தனிமையான இடங்களில் தங்கினார். விளக்கம்: மாற்கு ஒன்று நாற்பத்தைந்து ஆனாலும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்தனர். மாற்கு ஒன்று இன் சுருக்கம். மேசியாவுக்கு வழியை தயாரிக்கும் ஒரு தூதரின் தீர்க்கதரிசனத்துடன் தொடங்குகிறார். இது மனந்திரும்புதலை பிரசங்கித்து ஞானஸ்நானம் கொடுக்கும் யோவானில் நிறைவேறியது. இயேசு ஞானஸ்நானம் பெற்றார், பிதாவின் குரலால் உறுதிப்படுத்தப்பட்டார், ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்டார். உடனடியாக நாற்பது நாட்கள் சோதனையை எதிர்கொள்ள அவர் வனாந்தரத்திற்குத் தள்ளப்பட்டார். யோவானின் சிறைவாசத்திற்குப் பிறகு இயேசு கலிலேயாவில் தனது ஊழியத்தைத் தொடங்குகிறார். கடவுளுடைய ராஜ்யத்தின் அருகாமையை பிரகடனப்படுத்தி சீடர்களான சீமோன், அந்திரேயா, யாக்கோபு மற்றும் யோவானை அழைத்தார். அவர் கப்பர்நகூமில் உள்ள ஜெப ஆலயத்தில் அதிகாரத்துடன் போதிக்கிறார், பேதுருவின் மாமியார் உட்பட நோயாளிகளை குணப்படுத்துகிறார். அவரது புகழ் விரைவாக பரவுகிறது. அவரது வல்லமை இருந்தபோதிலும் இயேசு தனிமையில் ஜெபிக்கச் செல்கிறார், கடவுளைச் சார்ந்திருப்பதைக் காட்டுகிறார். ஒரு தொழுநோயாளியின் குணப்படுத்துதல் இயேசுவின் இரக்கத்தையும் அவரது அற்புதச் செயல்களுக்கும் அவர் கட்டுப்படுத்த விரும்பும் விருப்பத்திற்கும் இடையிலான பதற்றத்தையும் விளக்குகிறது. இந்த அத்தியாயம் தொனியை அமைக்கிறது. இயேசு ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்ட கடவுளின் குமாரனாக பேய்கள், நோய்கள் மற்றும் மனித இதயங்கள் மீது அதிகாரத்துடன் ராஜ்யத்தை அறிவிக்கிறார்.